வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி அண்ணா சமாதியும் கலைஞர் சமாதியும் உங்களுக்கு காமிக்க போகிறேன். நேராக முன்னாடி கலைஞர் கலைஞர் சமாதி அண்ணா சமாதி தூணுக்கு நேராக சென்டரில் அமைஞ்சிருக்கு. பின்னாடி பார்க்கறதுக்கே அது ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். அந்த ரவுண்டுக்கும் சென்டர் கரெக்டாக பாருங்கள். நல்லா அது ஒரு கணிச்சு கட் கட்டியிருக்கிறாங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சமான தலைவர் பக்கத்தில் இருக்கிற மாதிரி கரெக்டாக பாருங்கள். அந்த ரவுண்டு சூரியன் வடிவில் இருக்கிற ரவுண்டுக்கு நேர் சென்டரில் அந்த துதி இருக்குது பாருங்கள்.
இந்த அங்கனே இருக்கு. அவங்க தானே வாங்கினாவோ.
நான், எங்கள் பைய பொண்ணு, பையன், மருமவ, பொண்டாட்டி, பேர பிள்ளைங்க எல்லோரும் போனோம். நல்லா சுற்றி பார்த்தோம். அதை உங்களுக்கும் காமிக்கிறோம். இதுதான் பழைய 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 நுழைவாயில். ஃபஸ்ட்டு காமிச்சது புதுசாக அவர் கட்டினது. சாயங்கால டைமில் போனோம். இதுதான் புதுசாக கட்டினது. அவர் கலைஞர் இருக்கும்போது கட்டினது தான் அது. இதுவும் கலைஞர் கட்டினது தான். அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டினது இது. சாயங்காலம் போனதால் அந்த அருங்காட்சியகம்லாம் பார்க்க முடியாமல் போயிடுச்சு. நான் கலைஞருடைய பேச்சுக்கு ரொம்பவும் பிடிச்சி போய் அவர் எங்கே மீட்டிங் போட்டாலும் போய் பார்த்துருவேன். பத்து வயசுலேருந்து அவர் மீட்டிங் எங்கே போட்டாலும் போய் பார்க்க பார்ப்பேன். அவ்வளோ அவருடைய வாய்ஸுக்கு அடிமை நான். குரல், அவருடைய குரல் வளத்துக்கு நிறைய கூட்டம் வந்தது. கலைஞரோட ஆசையை அவர் மகன் ஸ்டாலின் நிறைவேற்றியிருக்காரு. அவருடைய தலைவர் பக்கத்தில் நான் இருக்கணும்னு அவர் நினச்சதை ஸ்டாலின் ஐயா நிறைவேற்றியிருக்காரு. பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். அவர் சமாதி பேக் சைடில் அவர் உருவம் பொறித்த எல்இடி லைட்டுங்க.
அதுவும் அந்த இடத்த போராடி கோர்ட்டுக்கு போய் நின்று ஜெயிச்சு அந்த இடத்த பெற்று கொடுத்தாரு ஸ்டாலின் ஐயா அவர்கள். நம் தலைவருக்கு பெரிய மரியாதை, அப்பாவுக்கும் செய்த மரியாதை அவர், நமக்கும் தந்தை தான் அவர். எதையும் தாங்கும் இதயம். அண்ணா இறந்தது என்னோடய வயசு, நான் பிறந்தப்போ தான் அவர் இறந்தார். எல்லாரையும் வரவேற்கிற மாதிரி அங்கே கலைஞர் சிலை வச்சுருக்காங்க. அந்த சூரிய வடிவில் அந்த இது நல்லா பிரம்மாண்ட அருங்காட்சியகம். அது எங்களால் பார்க்க முடியல. நைட்டு ஆறரை மணிக்கு மேலே கிடையாதான். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு போய் எடுத்து போடுறேன் நான். ஆனால் இந்த லைட்டு எல்லாம் அப்போ பார்க்க முடியாது, பகலில் பார்க்க முடியாது. அந்த அந்த சூரிய வடிவில் உள்ள எல்இடி லைட்டு கலைஞர் இருக்குல்ல, எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, அது பார்க்க முடியாது. இப்போ பார்க்க முடியுது. ஆனால் பகலில் வந்தால் அருங்காட்சியகம் போய் பார்க்கலாம். ஓய்வு எடுக்காமல் உழை உழைத்த உழைத்தவர் இங்கே ஓய்வு கொண்டு இருக்கிறார். நல்லா எழுதியிருக்காங்க வசனம். எனக்கு அந்த எல்இடி அந்த லைட்டை பார்க்க பார்க்க தான் ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த வெளிச்சமும் அந்த ரவுண்டு ஆர்ச் மேலே பட்டு அங்கே தூரம் வந்து பார்த்தா அப்படியே ஜொலிக்குது. அந்த பளிங்குக்கல், ஒயிட்டு பளிங்குக்கல், அது எல்லாம் பார்க்குறாங்க எங்கள் பொண்ணு, எங்கள் பையன், மனைவி எல்லாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்தேன். இது ஓப்பன் பண்ண பிறகு போய் பார்க்கல, அதனால தான் போய் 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 பார்த்து வீடியோ எடுத்து போடணும். ஒரு நாலு மணிக்கு போயிருந்தால் கூட அருங்காட்சியெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் எடுத்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அதை நான் காமிப்பேன். இன்னொரு டைம் சென்னைக்கு போயிட்டு அதை எடுத்து காமிக்கிறேன். முத்தமிழறிஞர் மு கலைஞர் மு கருணாநிதி தோற்றம் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நாளைக்கு அவருக்கு பிறந்த நாள். அதே மூணாந்தேதி இந்த வீடியோவை உங்களுக்கு பப்ளிஷ் பண்ண போகிறேன். பார்த்து மகிழுங்க. எதனா வந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.
நல்லா பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காரு. எல்லாருமே அங்கே வந்து பார்க்குறவங்களாம் ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க, நல்லா இருக்கா, அருமையாக பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. முத்தமிழறிஞர் கலைஞர் எல்லாம் தெரிந்தவர் போல நடிப்பதை விட எல்லாம் ஒரு ஒரு தூணுக்கும் ஒவ்வொரு வாசகம். அதெல்லாம் படிக்க படிக்க ரொம்ப ஆசையாக இருந்தது எனக்கு. அதுதான் உங்களுக்கு அப்படியே அதை ஒரு ஒரு தூணையும் கிளிக் பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கேன். ரொம்ப ரெண்டு பக்கமும் அதேமாதிரி வாசகம் தான், நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துக்கோங்க. இது எல்லாம் அவருடைய பொன்மொழி தான். அது அவர் எழுதாத நூலா, எழுதாத கவிதையா, எழுதாத படவாச படத்தோட கதை வாசனமா, எல்லாத்துக்கும் தான். அதனால தான் முத்தமிழர் கலைஞர்னு சொல்கிறாங்க. எல்லாம் தெரிந்தவர் முத்தமிழர் கலைஞர் கருணாநிதி அவர்கள்.
நான் இருபத்தி நாலு மணி நேரம் நான் இங்கேயே இருக்கிற மாதிரி என்னை கேட்குற.
வாழும் கலைஞர்,
கேட்கணும், யாருன்னா கேட்கணும், செக்யூரிட்டி கிட்ட கேட்கணும். செக்யூரிட்டி கிட்ட கேட்டால் சொல்கிறாங்க.
வாழும் கரி கவிஞர், வாழும் கதாசிரியர், வாழும் தமிழகத்தின் தந்தை முதலமைச்சர். ரொம்ப நல்லது பண்ணியிருக்காரு எல்லாருக்கும். எனக்கு மேரேஜ் ஆன நாலு நாளுக்கு முன்னாடி தான் அவர் முதலமைச்சராக பதவியேற்றார்.
யாருன்னா ஒரு செக்யூரிட்டி இருக்கா? நான் அந்த பக்கம் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரேன்.
பதவியேற்றும் முதல் கையெழுத்து பெண்களுக்கு சம உரிமையான அந்த கையெழுத்து தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டார். அப்போ எனக்கே சந்தோஷம். ஒவ்வொரு வாசகமும் முத்து முத்தாக இருக்குது. படிக்கிறதுக்கே அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டாக பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் அவர் கையெழுத்து பாருங்கள், அவர் எழுதிட்டு அவரோட சைனு அதில் இருக்குது பாருங்கள். எல்லாம் அவர் எழுதின ஒரு பொன்மொழிகள் தான் அதெல்லாம். பெரியார் தான் அவருக்கு பெருந்தலைவர், அதுக்கு அடுத்த தலைவர் அண்ணா. அவங்க ரெண்டு பேர் வழியில் தான் கட்சியை வழி நடத்தி இந்த அளவுக்கு தமிழகத்துக்கே ஒரு பெருமையை சேர்த்தார். கடைசியில் வங்கக்கடல் ஓரம் போயிட்டு ஓய்வு எடுத்து கொண்டிருக்கார் ஐயா.
நல்லா ஒரு அவர் முதல்ல ஒரு போராளி, அப்புறம் ஒரு படைப்பாளி, அப்புறம் ஒரு கவிஞர், அப்புறம் ஒரு கதாசிரியர், அப்புறம் ஒரு நாடக நடிகர், அப்புறமா மக்களுக்கு தொண்டு செய்ய பத்திரிகை ஆசிரியர், அப்புறமா மக்களுக்கு தொண்டு செய்ய ஒரு தமிழ்நாட்டுக்கு தேவையான தலைவராக உலா வந்து மக்களுக்கு நன்மை செய்த தலைவர் தான் டாக்டர் முத்தமிழர் கலைஞர். இதுதான் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. தூரத்துலேருந்து ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்தா அவ்வளோ பளிச்சுன்னு தெரியும். கிட்ட வர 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 அதை அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற அளவு மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வடிவமைச்சிருக்காங்க அந்த இதை. அவர் எழுதாத புத்தகங்களே இல்லை. ஒவ்வொரு புத்தகமும் வாங்கி படித்து பாருங்கள். புத்தகத்தை அப்படியே செதுக்கியிருப்பார் கதை. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும் ஒரு ஒரு புக்கமும் புக்கும். நானும் நிறைய புக்கு படிச்சிருக்கேன் கலைஞர் அவர் எழுதின புக்கை. வீடியோவை பார்த்து நல்லா மகிழுங்கள். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நான் பெங்களூரில் இருக்கேன். பெங்களூர்லேருந்து சென்னைக்கு போயிட்டு இந்த வீடியோ எடுத்து உங்களுக்காக போடுறேன். இந்த போடுறேன். பேரறிஞர் அண்ணா அவருடைய குரு, இன்னொரு குரு பெரியார், அதுக்கு அடுத்த குரு வந்துட்டு அறிஞர் அண்ணா. லாஸ்ட்டாக அவர் கையில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அவர் கையில் இந்த பொறுப்பை பார்த்துக்க சொல்லி விட்டுட்டு போனோம். அதுவும் சிறப்பாக பண்ணிவிட்டு அவரும் போய் சேர்ந்துட்டார். எங்களோட ஒய்ஃபு செகண்ட் டைம் என் கூட வந்து பார்க்குறாங்க அந்த இடம்.
அப்படியே திரும்ப.
எல்லாம் பார்த்துட்டு முன்னாடி வந்துட்டோம். நன்றி, வணக்கம். இன்னும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம் உறவுகளே, மிக்க நன்றி. வீடியோவை பார்த்து கமெண்ட் செய்யவும், ஷேர் செய்யவும்.
ஏன் டால் அடிக்கிற?